வணக்கம் மாணவர்களே. இன்று நாங்கள் மெய் எழுத்துகளுடன் ஊ என்ற உயிர் நெடில் எழுத்து சேரும்போது உருவாகும் உயிர்மெய் எழுத்துகள், எழுதும் முறை, உச்சரிப்பு ஆகியவற்றை கற்போம். மெய் எழுத்துகளுடன் ஊ என்ற உயிர் நெடில் எழுத்து சேரும் போது ஏற்படும் மாற்றங்களை இப்போது பார்ப்போம். சில எழுத்துகளுக்கு கீழ் விலங்கு சுழி இடப்படும். கு போன்ற எழுத்துகளுக்கு நாம் கீழ் விலங்கு இடுவதை நாம் முன்னொரு காணொளியில் பார்த்தோம். அதை நெடில் எழுத்தாக மாற்றும் போது கீழ் விலங்கு போட்டு அதன் முடிவில் ஒரு சுழி இடப்படுகின்றது. இந்த மூ, ரு போன்ற எழுத்துக்களை அவதானித்தீர்களானால் கீழ் விலங்கு வந்து அதன் முடிவிலே ஒரு சுழி இடப்படுகின்றது. வேறு சில எழுத்துகளுக்கு இறங்கு கீற்று கீழ் விலங்கு சுழி இடப்படும். ஏற்கனவே நாம் பார்த்தோம், உ என்ற குறில் ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்துக்களை எழுதும் போது சில எழுத்துகள் இறங்கு கீற்றுடன் எழுதப்பட்டது. சு, பு, யு போன்ற எழுத்துகள். அவ்வாறான எழுத்துகளுக்கு இறங்கு கீற்றின் பின் கீழ் விலங்கு சுழி இடுவதால் அது நெடில் ஓசையுடைய எழுத்தாகின்றது. பூ, யு போன்ற எழுத்துக்களை நீங்கள் அவதானிக்கும் போது இங்கே இறங்கு கீற்று இடப்பட்டு கீழ் விலங்கு இடப்பட்டு அதன் முடிவில் ஒரு சுழி இடப்படுகின்றது. வேறு சில எழுத்துகளுக்கு மடக்கு ஏறு கீற்று கால் இடப்படுகின்றது. நாம் நு, து போன்ற எழுத்துகளில் முன்னர் அவதானித்திருந்தோம். மடக்கு ஏறு கீற்று இடப்பட்டது. அதை நெடில் எழுத்தாக்கும் போது அதன் முடிவிலே ஒரு கால் போடப்படுகிறது. அது மடக்கு ஏறு கீற்று கால் என்று அழைக்கப்படுகிறது. கூ என்ற எழுத்தை எழுதும் போது நாம் பின் வளை கீற்று போடுகின்றோம். காணா மாதிரி எழுதி பிறகு பின் வளை கீற்று இழுக்கும் போது அது கூ என்ற ஓசை கொண்ட உயிர் மெய் எழுத்தாகின்றது. இக் சக உ கூ, இங் சக உ ஙூ, இச் சக உ சு, இஞ் சக உ ஞூ, இட் சக உ டு, இன் சக உ நூ, இத் சக உ து, இந்த் சக உ நூ.
இப் சக உ பூ. இம் சக உ மூ. இ சக உ யு. இர் சக உ ரு. இல் சக உ லு. இவ் சக உ வு. இள் சக உ ளு. இள் சக உ லு. இட் சக உ ரு. இன் சக உ நு. இவ்வெழுத்துகளை மீண்டும் ஒருமுறை வாசித்து பழகுவோம். கு, ஙு, சு, ஞு, டு, நு, து, நு, பு, மு, யு, ரு, லு, வு, ழு, லு, ரு, நு. இவ்வெழுத்துகளை நீங்கள் வீட்டில் எழுதியும் வாசித்தும் பழகுங்கள். நன்றி, வணக்கம்.